அரண்மனை ஃபோரில் பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் இருக்குங்க. இந்த சீனை ஆல்ரெடி நம்ம லாரன்ஸ் படத்தில் பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிறது மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி அரண்மனை ஃபோர் படத்துலையும் ஒரு பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிற சீன் மாதிரி ஒரு சீன் சூப்பராக இருந்தது. இந்த காப்பி சீன் அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு அம்மா பேய் தன் குழந்தையை காப்பாத்துறதுக்காக ஏற்கனவே சக்தி வாய்ந்த ஒரு பேயை எதிர்த்து போராடுது. பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிற சீன்ல ராகவா லாரன்ஸ் சக்தி வாய்ந்த பேயை சாதாரண பேய் வந்து கொன்னு அழிச்சிடுது. ஆனா இந்த படத்துல ஒரு வித்தியாசம் இருக்கு. என்னன்னா அந்த அம்மா பேயை சக்தி வாய்ந்த பேய் அழிச்சு மேலும் சக்தி வாய்ந்த பேய் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுது. சீன்ஸ் எல்லாம் பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிராபிக்ஸ்லையும் அட்டகாசமாக மிரட்டியிருக்காங்க. இந்த படத்தில் தமன்னாவோட ஆக்டிங் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். இருந்தாலும் கடைசியில் இந்த பேயை அழிச்சதுக்கப்புறம் வந்து அந்த மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பேயை அழிக்கிறாங்க. படம் முடியும் போது அரண்மனை ஃபைவ் வர்றதுக்கான ஒரு லீடும் இடத்துல இருக்கு. ஏன்னா பேய்க்கும் பேய்க்கும் சண்டையில் இந்த அம்மா பேய் செத்துருது. ஆனால் கிளைமேக்ஸில் அந்த அம்மா பேய் திரும்பவும் வர்றது மாதிரி வச்சு அரண்மனை ஃபைவ் வரப்போகுது அப்படின்னு முடிச்சிருக்காங்க. அதில் எந்தெந்த சீன்ஸ் காப்பியாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.